பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா, நம்ம மிக்சி கிரைண்டர்லாம் ரெடி பண்ண போகிறோம். அங்கெல்லாம் போயிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வரைக்கும் போகிறோம். இங்கே கரும்பு சாலை இருக்குது பார்த்துருங்க. போகலாம் போகலாம். இங்கேயாக்கும் போயிட்டு இருக்கோம். நான் எங்கே இருக்கிறேன்னு, நான் ஆட்டோலையாக இருக்கிறேன். பார்த்தீங்களா எப்படி ஜாலியாக இருக்குது பார்த்துருங்களா? ஆட்டோல ஜாலி தான். இந்த ரோடு தான், இந்த ரோடு தான். எங்கள் சொந்தக்காரங்க வீடு இங்கே இருக்குது. நம்ம வந்து கரும்பு சாலை பார்க்கலாம். கரும்பு சாலை இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. சரிங்களா? இங்கே தாங்க போயிட்டு இருக்கோம். சோளம் எல்லாம் போட்டிருக்காங்க காட்டுல. மெதுவா மெதுவா போகலாம். ரோடு கொஞ்சம் மோசம்தான், பார்த்து போகணும். அதான் அங்கதான் அங்கதான். நானும் அன்னைக்கு வந்தேன் வண்டியில, பைக்ல வரவே முடியல. ரோடு கொஞ்சம் தைத்தான்னு தான் இருக்கும். நம்ம டான்ஸ் எல்லாம் இதுலயே அடிக்கலாம் பார்த்துருங்க. சூப்பராக இருக்கும். பரதநாட்டியம் ஆடுனது போலே இருக்கும். சரிங்களா? ஊரை சுத்திட்டே இருக்கான்னு நினைக்காதுங்க மக்களே. நம்மளுக்கு வந்து அச்சோ மண்டையை உடச்சும் பார்த்துருங்க, அந்த அளவுக்கு இருக்குது. கரும்பு சாலை பார்க்கலாமா மக்களே? கண்டிப்பாக பாருங்க. நம்ம லைவ் போட முடியலை. லைவ் போட்டால் கூட நம்ம லைவ்ல போட்டுக்கலாம். இது வந்து நம்ம லைவ் போட முடியலை, அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். சரிங்களா? பாருங்க இந்த நம்ம கரும்பு சாலை. பாத்தீங்களா? கரும்பு சாலையில் இப்பதான் வேக வைக்கிறாங்க. ரெண்டு குண்டுவெல்லாம் தருவாங்களா என்னதை தெரியல, கேட்கணும். பார்த்தீங்களா குண்டு ஒண்ணுங்க பார்த்தீங்களா? கரும்பெல்லாம் கொண்டு வந்து இது பண்ணி இப்போ வந்து பாவு காய்க்கிறாங்க பாருங்க. சூப்பரான பாவு. ஒரு நாள் வீடியோ எடுக்க வரணும்னு நினச்சிட்டு இருந்தால் வர முடியலை. இன்னைக்கு டெம்போல வந்தனால தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், கரும்பு சாலையில் என்ன போடுறாங்க, அதில் போட்டு வைக்கிறாங்க. மணம் அவ்வளோ மணம் எடுக்குதுங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்குதுங்க. இருங்க, கரும்பு சாலை சூப்பராக இருக்குதுங்க. பாவு காய்க்கிறாங்க பாருங்க. பாவு காய்க்கிறதாக்கும் உள்ளாடி நடக்குது. இது வந்து வெளியில புகை வருதா? அண்ணா இருக்குது வீடு. உள்ளாடி உள்ளாடி அங்க உள்ளாடி. என்ன என்ன என்னங்க அங்க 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 அண்ணா இருக்கு. அது நேரோடு நேரோடா. பார்த்தீங்களா? இந்த கரும்பு எல்லாம் விலைக்கு வாங்கிட்டு வந்து இப்படி போட்டுருவாங்க. இதுல தான் பால் எடுத்து கரும்பு சாலை செய்கிறாங்க. பார்த்தீங்களா? இதுதாங்க குண்டு வளம் தயார் பண்ற இடம். சரிங்களா? மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்சா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம. சரிங்களா? இங்கே நிப்பாட்டுங்க, இதுல இருந்து இறங்கி நடந்து போலாம். சரிங்க.
கொஞ்சம் முன்னாடி நிப்பாட்டுதீங்களா? அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்குமா? அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்குமா வண்டி வருக்கு? ஆ சரி, ஓகே. ஆ போகலாம். போதும் போதும், இனி இறங்கி நடக்கலாம். வீட்டு வாசல்லே கொண்டு போயிருவீங்க. அவ்வளோதாங்க மக்களே, அவ்வளோதான், வீட்டுக்கு வந்துட்டோம். Okay okay. முன் வாசல் அங்கே இருக்கு, பின் வாசல்ல அப்படி போங்க. ஓகே, நிப்பாட்டுங்கண்ணா. அங்க வீடு. ஆ சரி அண்ணா, திருப்புறீங்களா?